Hello friends, welcome to DHRONA ACADEMY. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன தகவல் பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை மற்றும் மறுநாள், ஓகேவா? அதாவது இந்த சாட்டர்டே அண்ட் சண்டேல ரெண்டு ஸ்பெஷலான விஷயங்களை பற்றி நம்ம வந்து பண்ண போறோம், ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மண்டே டு ஃப்ரைடே ஒரு கான்செப்ட், சாட்டர்டே சண்டே ஒரு கான்செப்ட், அந்த ஆங்கிள் தான் நம்ம வந்து போயிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா மண்டே டு ஃப்ரைடே வந்து தமிழ் அண்ட் ஜிகேவை நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதா வந்து நம்ம சொல்லியிருந்தோம். அதை நம்ம வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்த் அண்ட் செவன்த் வந்து தமிழ் புக்கை வந்து முடிச்சிட்டோம். அதே மாதிரி ஜிகேல பாலிட்டி டாப்பிக்கை நம்ம வந்து வெற்றிகரமாக முடிச்சாச்சு, ஓகேவா? இப்போ அதை தொடர்ந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா நாளை மற்றும் மறுநாள், ஓகே, அந்த சாட்டர்டே சண்டேவே நம்ம எதுக்கு ஒதுக்குறோம் அப்படின்னா மேக்ஸ் அண்ட் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு ஒதுக்குறோம், ஓகேவா? நம்ம இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் வந்து ஒரு இருபத்தி நாலு பார்ட்டு ஒரு இரநூத்தி நாற்பது சம்ஸ் நம்ம முடிச்சாச்சு. இது இல்லாமல் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இதுக்கப்புறம் வரக்கூடிய இந்த மூன்று வாரங்கள், அந்த மூன்று சாட்டர்டே சண்டேவை நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா CURRENT AFFAIRS அண்ட் மேக்ஸுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ண போறோம், ஓகேவா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் மந்த்லேருந்து மே மந்த் வரைக்கும் இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போறோம், ஓகேவா? அதை எப்படி கொடுக்க போறோம் அப்படின்னா இப்போ சாட்டர்டே சண்டே, ஓகேவா? இந்த வாரம் சாட்டர்டே சண்டே இருக்கு, அடுத்த வாரம் ஒரு சாட்டர்டே சண்டே இருக்கு, அதுக்கு அடுத்த வாரம் ஒரு சாட்டர்டே சண்டே, மொத்தமாக வந்து ஆறு நாட்கள் இருக்கு. ஓகே, சாட்டர்டே சண்டே கம்பேர் பண்ணால் மொத்தம் ஆறு வார ஆறு நாட்கள் இருக்கு. அந்த ஆறு நாட்களுமே ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு மந்த் கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு வந்துடும், ஓகேவா? அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு என்ன இருக்கு, இப்போ நாளைக்கு நாளானைக்கு நான் என்ன பிளான் பற்றி நான் சொல்கிறேன். நாளைக்கு காலையில் ஒரு பத்து மணிக்கு உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ வந்து போஸ்ட் ஆகும். அந்த வீடியோவில் என்ன இருக்கும் அப்படின்னா நவம்பர் மந்த் கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கும். ஸோ நவம்பர் மந்த்லேருந்து ஃபுல் கரண்ட் அஃபேர்ஸை தொகுத்து ஒரே வீடியோவில் கொடுக்க போகிறோம், ஓகேவா? ஸோ இது மட்டும் படித்தா போதுன்றது நான் சொல்லலை, இது படித்தா போதும், அதாவது போதுமான அளவுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம், ஓகேவா? போதுமான அளவுக்கு கொடுத்து அந்த ஒரு ஒரு வீடியோவுமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் கிட்ட இருக்கும், ஓகேவா? ஸோ உங்களுக்கு தினமணி கரண்ட் அஃபேர்ஸ் போடக்கூடிய ஜெகதீசன் சார் அவர்கள் தான் உங்களுக்கு அந்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தா எக்ஸ்பிளைன் பண்ண போறாரு. ஸோ ஒன் ஹவர் நீங்கள் தரமாக கவனிச்சாலே போதும், அந்த அளவுக்கு ஒத்தான ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோ தான் அது கண்டிப்பாக இருக்கும், ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ காலையில் பத்து மணிக்கு அந்த கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோ போஸ்ட் ஆகுது அப்படின்னா அதை நீங்கள் பார்த்துட்டு அன்னைக்கு ஈவினிங் வந்து ஆறு மணிக்கு அதுலேருந்து கரண்ட் அஃபேர்ஸ் லைவ் டெஸ்ட் வைக்க போகிறோம். ஒரு நூறு கரண்ட் அஃபேர்ஸ். இப்போ நவம்பர் மந்த் எடுத்துட்டோம் அப்படின்னா நவம்பர் மந்த்லேருந்து அதுலேருந்து மட்டும் ஒரு நூறு கரண்ட் அஃபேர்ஸ், காலைல என்ன நடத்தணுமோ அதுலேருந்து ஒரு நூறு கொஷின், சரிங்களா? ஸோ அப்போ ஒன் மந்த் கரண்ட் அஃபேர்ஸ் ஈஸியாக கம்ப்ளீட் ஆகிடுது, ஓகேவா? ஸோ இது இல்லாமல் நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணிக்கு நம்ம ஆல்ரெடி இப்போ வந்து மார்னிங் மேக்ஸ் போட்டிருந்தோமா, இப்போ அப்படியே நம்ம வந்து உல்டாவா என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நைட் மேக்ஸ் நம்ம வந்து போட போகிறோம், சரியா? மார்னிங் மேக்ஸ் மாதிரி night maths, okay? Night maths வந்து நம்ம லைவ் டெஸ்ட் வைக்க போகிறோம், ஓகேவா? இது வரைக்கும் நான் மேக்ஸ் எக்ஸ்பிளேஷன் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைவ் டெஸ்ட் மாதிரி, லைவ் டெஸ்ட் மாதிரி எப்படி அப்படின்னா இப்போ ஒவ்வொரு மேக்ஸுமே நம்ம வந்து போடுவோம், ஒரு குறிப்பிட்ட டைம், ஒரு முப்பது செகண்ட் உங்களுக்கு டைம் தருவேன், அதுக்குள்ளே போட்டு பாருங்க. இல்லையே அப்படின்னா என்னோடய போட்டுடுவாங்க, ஓகேவா? அதை என்னுடைய போட்டு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறீங்கிறது நம்ம வந்து ஈஸியாக வந்து பார்க்கலாம், ஓகே? இந்த மெத்தட் நம்ம யூஸ் பண்ணி போட போகிறோம். ஸோ அப்போ வந்து அது கரண்ட் அஃபேர்ஸ் லைவ்ன்றது பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது கொஸ்டின் கிட்ட இருக்கும். ஓகேவா? அந்த ஐம்பது கொஸ்டினுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் பண்ண போகிறோம். அது லைவ் கிளாஸாக இருக்க போகுது. ஓகேவா? Live class plus live test, இந்த ரெண்டு ஆங்கிள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். எது கரெக்டாக இருக்குன்றதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்போ அந்த ரெண்டு நாள் எல்லாம் எவ்வளோ கரெக்டாகவும் கிட்டத்தட்ட வந்து நூறு மேக்ஸ் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணுறோம். ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஐம்பது மேக்ஸு. அப்போ ரெண்டு நாளைக்கு என்ன ஆகும், கிட்டத்தட்ட வந்து நூறு மேக்ஸை நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணுறோம். ஓகேவா? அப்போது ஒவ்வொரு சாட்டர்டே அண்ட் சண்டேல வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேக்ஸும் கம்ப்ளீட் பண்ணுவோம், கரண்ட் அஃபேர்ஸும் வந்து கம்ப்ளீட் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ ரெடியாக இருந்துக்குங்க. சாட்டர்டே சண்டே ஸ்பெஷல் டேவாக இருக்கும், அது உங்களுக்கு கரெக்டாக கண்டினியூ ஆகும். சரியா? ஸோ இந்த சாட்டர்டே சண்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிகே அண்ட் தமிழ்லேருந்து எந்த வீடியோ வராது. இந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் பண்ணி ஒரு சில ஷார்ட்ஸ் வந்து நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? அப்பப்போ நான் வந்து கொடுக்குறேன். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா, அதாவது இந்த சாட்டர்டே சண்டே மட்டும் மேக்ஸ் அண்ட் கரண்ட் அஃபேர்ஸ் தான் வந்துடும். ஓகே, ஸோ அப்போ வந்து மொத்தமாக ஆறு நாட்கள் இருக்கும் போது ஆறு சாரி மூணு சாட்டர்டே சண்டே இருக்குது. அப்போ மொத்தமாக கவுண்ட் பண்ணீங்க அப்படின்னா மூணு வாரமாக சேர்த்து ஆறு நாட்கள் இருக்குது. அப்போ அந்த ஆறு நாட்களில் ஆறு மாத கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம முடிச்சிடும் வெற்றிகரமாக. நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, March, April, okay April வரைக்கும். சரியா? மே மாதம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு ஃபிஃப்டி டேஸ் மட்டும் நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்து கொடுப்போம். அந்த ஆறு மாத கரண்ட் அஃபேர்ஸ் நல்லா நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படித்தா போதும், வித் லைவ் டெஸ்ட்டோட. ஓகேவா? நம்ம ஆல்ரெடி ஒரு இரநூத்தி நாற்பது மேக்ஸ் வந்து முடிச்சிருக்கோம். அப்போ ஒரு நாளைக்கு ஐம்பது மேக்ஸ் அப்படின்னா ஆறு நாளைக்கு ஆறு அஞ்சு முப்பது, முந்நூறு மேக்ஸ். ஆல்ரெடி ஒரு இரநூத்தம்பது, இது ஒரு முந்நூறு அப்படிங்கும்போது ஐநூற்றி ஐம்பது கிட்ட வந்துடும். சரியா? இன்னும் ஒரு வீடியோ போட்டால் இரநூத்தம்பது ஆயிடும். அப்போ மொத்தமாக ஒரு ஐநூற்றி ஐம்பது மேக்ஸ். அப்போ நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மேக்ஸ் நம்ம வந்து கவர் பண்ணிடும். ஓகேவா? ஸோ இதை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படித்தாலே போதுமானது, உங்களுக்கு நல்ல ஒரு எஃபோர்ட்டை வந்து கொடுக்கலாம். சரியா? ஸோ இதுக்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடிய மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மிக்ஸ் பண்ணி வரக்கூடிய மேக்ஸாக தான் இருக்கும். நீங்கள் படிக்கிறதுக்கும் நீங்கள் போட்டதை ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கறதுக்கும் இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாட்டர்டே சண்டே மட்டும் இதை நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். மண்டே டு ஃப்ரைடே வந்து ஆக்சுவலாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அடுத்த ரெண்டு வாரத்துக்குள்ள தமிழ் அண்ட் ஜிகேவை நம்ம வந்து ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி முடிச்சிருவோம். சரிங்களா? ஸோ வந்து தொடர்ந்து பயணிங்க, தொடர்ந்து பாருங்க. ஒரு நாள் கூட கேப் இல்லாமல் தான் நம்ம வந்து போக போகிறோம். ஏன்னா ஒரு நாள் கேப் விட்டாலும் அது நம்முடைய வெற்றிக்குண்டான பாதையில சிறு சறுக்களை நமக்கு கொடுக்கும் அப்படின்றத நினைவில் வச்சுங்க. உங்களுக்கு எப்பாவது ஓய்வு எடுக்கணும், நான் இன்னைக்கு ஃபுல்லாக படிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணுது அப்படின்னா அந்த ரெஸ்ட் ஜூன் ஒன்பதுக்கு அப்புறம் எடுத்துக்கலாம் அப்படின்ற எண்ணத்தோடு படிங்க. ரெஸ்ட்னு சொல்லக்கூடிய என்னன்னா ரெஸ்டே இல்லாமல் படிக்கிறது வேற. ஓகேவா? இன்னைக்கு போதும், இன்னைக்கு படிச்சது போதும், நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதுக்கப்புறம் நான் போய் படுத்துக்கிறேன் அப்படின்ற ரெஸ்ட் நான் சொல்ல, கேப்பில் நம்ம அப்போ ரெஸ்ட், அந்த ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ஓகேவா? அது தவறு கிடையாது. ஓய்வு என்பது வந்து பார்த்தீங்கன்னா ஓயாமல் எடுக்கக்கூடிய ஓய்வு எடுக்காதீங்க. ஓகேவா? ஓயாமல் உழைப்பதற்குண்டான ஓய்வு எடுங்க. ரெண்டுத்துக்கு வித்தியாசம். சார் நான் இப்போ வந்து அடுத்து ஒன் ஹவர் வந்து நான் படிக்க போறேன் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துங்க. இல்லை சார் இதோட நாளைக்கு தான் படிக்க போறேன், நான் இப்பயே போய் தூங்குறேன், அந்த மாதிரி ரெஸ்ட் எடுக்காதீங்க. சரியா? அதே மாதிரி இப்போ எக்ஸாம் தேர்வு வந்து கிட்ட நெருங்க நெருங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பயம் அப்படின்ற ஒரு ஒட்டுண்ணி உங்களை ஒட்டிகிட்டே தான் இருக்கும். அந்த ஒட்டுண்ணி உங்களை விட்டு போகவே போகாது. அந்த ஒட்டுண்ணி எப்போ போகும் அப்படின்னா எக்ஸாம் முடிஞ்ச பிறகு தான் போகும். இதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஒட்டுண்ணியோட வாழ கற்றுக்கணும். இந்த இருபது நாட்கள் வந்து அந்த ஒட்டுண்ணியோட தான் நீங்கள் வாழணும், வேற வழியே கிடையாது. ஓகேவா? கிட்டத்தட்ட நூற்றி முப்பது நாள் கிட்ட இருந்துச்சு, அப்படியே நூற்றி முப்பது நூறாச்சு, எண்பதாச்சு, அறுபதாச்சு, ஐம்பதாச்சு, முப்பதாச்சு, இருபத்தஞ்சாச்சு, இருபது கிட்ட வந்துருச்சு. ஸோ அந்த நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறைய குறைய உங்களுடைய நம்பிக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா உயரும், ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பயமும் அதிகரிக்கும், நம்பிக்கையும் அதிகரிக்கும், பயமும் அதிகரிக்கும். ஸோ ரெண்டுமே ஒரே ஈக்குவலான எண்ணத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். இப்போ வரக்கூடிய பயம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பயம்தான். அந்த பயத்தோட படிங்க. அந்த பயம் நீங்கள் என்ன நினைச்சாலும் எக்ஸாமுக்கு அப்புறம் தான் போகுன்றதை மட்டும் நினைவு வச்சுட்டு, பயமா சரி ஓகே பயந்துக்கோ பரவாயில்ல, அந்த பயம் உங்களை படிக்க வைக்கும் அப்படின்ற எண்ணத்தோட உட்காந்து படிங்க. ஓகேவா? எது வந்தாலும் சரி, இந்த எக்ஸாம் முடிகிற வரைக்கும் புத்தகத்தை மட்டும் கீழ வைக்காதீங்க. தேர்வுக்கு வரைக்கும் உங்களுக்கு எப்பேற்பட்ட இன்னல்கள் வேணாலும் வரலாம். எந்த இன்னல் வந்தாலும் அந்த இன்னலை உங்களுடைய படிப்பின் மூலமாக போக்குங்க. எந்த ஒரு இன்னலுக்காகவும் படிப்பை போக்கிடாதீங்க. சரியா? ஏன்னா அது இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து கண்டிப்பாக வரும். அதெல்லாம் தடையை தாண்டி போங்க. சந்தோஷமாக படிங்க, ஜாலியாக படிங்க. நீங்கள் கண்டிப்பாக வேலை வாங்க போறீங்கன்ற நம்பிக்கையோடு படிங்க. நமக்கெல்லாம் வேலை கிடைக்குமா நினச்சி படிக்கிறத விட நமக்கு கிடைக்கலாம் யாருக்கடா கிடைக்க போகுது அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையோடு படிங்க. அந்த தன்னம்பிக்கை தான் உங்களை தொடர்ந்து படிக்க வைக்கும். ஓகேவா? ஸோ நாளைக்கு நாளான்னைக்கு மேக்ஸ் அண்ட் CURRENT AFFAIRS தவறாதீங்க. தவறுந்துட்டு அப்புறம் வருந்தாதீங்க. ஓகேவா? ஸோ காலையில் CURRENT AFFAIRS video வரும், ஆறு மணிக்கு லைவ் வரும், லைவ் அதாவது லைவ் டெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு அல்லது ஒன்பது மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸு லைவ் கிளாஸ் நம்ம வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? அது எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து கவனிங்க. சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.